ஹலோ மக்களே, welcome to Minute Facts Tamil. இன்னைக்கு வீடியோல டேட்டூஸ்ங்கிற பேர்ல Tattoo போடுறவங்களும் Tattoos போட வர பெண்களும் பண்ற அக்க பொருட்களையோ ரேண்டமான சில funny moments பார்த்து என்ஜாய் பண்ண போறோம்.
அப்பா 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 அப்பா, உன் பாட்டுக்கு போயிட்டியப்பா. அப்பா அப்பா, வெள்ளையும் சொல்லியுமா திருவியப்பா. அப்ப வெந்து போய் வெள்ளை வெள்ளை கிடக்கேப்பா.
என்ன
ஐயா, எங்க அப்பா ஐயா.
அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏய் மேடம் வந்துட்டாங்க, எல்லாரும் ரெடியா இருங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அப்படியே மறக்காம முக்கியமா இந்த வீடியோக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். டேய் மச்சான், முத நாள் தொழில் கத்துக்கலான்னு வந்திருக்க, ஏடா கூடமா இது பண்றாத. நீ கவலைப்படாத மேம், நான் பாத்துக்கிறேன். அடே அடே, இப்பதான் சொன்னேன், அதுக்குள்ள ஏடாத பிடிச்சி உருவனே. அடே அடே விட்டுறாரா, ஏசி கீழே வந்துடும், அதோட நம்மள ஓனர் கொன்றுவான். அட ஏன் மச்சான் பயப்படுற, இப்படி அட்டையை மேல பிடிச்சி இழுத்தா வந்துடும்.
இந்த முறை நான் அடிக்கிற அடி மரண அடியா தான் இருக்கும்.
இப்பெல்லாம் நார்மலா கொடுத்தா யாரும் வாங்கி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி தூக்கி போட்டு கேட்ச் பிடிச்சி கொடுத்தாதான் வாங்கி சாப்பிடுறாங்க. அதுக்குதான் இவர் தூக்கி போட்டிருக்காரு.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ
No problem, no problem, no problem. இதே ஒரு பையன் உங்க மடியில உட்கார்ந்திருந்தா கையோ முய்யோன்னு கத்தி கலவரம் பண்ணிருப்பீங்க. பாத்தீங்களா பசங்களுக்கு எவ்வளவு பெருந்தன்மைன்னு? உட்காரும் போது பார்த்து உட்காரணும். உட்காருங்க.
கோயில் மணிய யாரு அடிக்கிறா?
எல்லாரும் மேல போய் இருக்க அழக ரசிக்கிறாங்க, நான் கீழே உட்காந்து அழக ரசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆகாசத்தை நான் பார்க்கிறேன், யாரு கடல் நான் பார்க்கிறேன்.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
ஏய் நல்லா குலுக்குடி, நல்லா குலுக்கு.
கடவுளுக்கு வேண்டியதை விடுறேன்.
ஏய் அந்த போர்வை எனக்கு தான். ஏய் எனக்கு தான். ஏய் நான் தான் முதல்ல எடுத்தேன். ஏய் எனக்கு தான், நான் தான் முதல்ல எடுத்தேன். ஏய் எனக்கு கொடுங்க முதல்ல. ஏய் ஏய் குடுறீங்க. ஏய் இது உங்க ரெண்டு பேருக்குமே கிடையாது, எனக்கு தான். ஏய் கொடுங்கடி.
ஏமா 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 அடிச்சுக்கிறீங்க?
ஏய் நீ மொட்டை போடு, எங்களுக்கு தெரியும். இது எங்க துண்டு, நீ யாரு கேக்குறதுக்கு?
நான் ஜட்டி போட்டு வந்துடுறேன். ஐயோ ஜட்டி எங்க இருக்குன்னு தெரியல.
என் பெரிய பையன் ஜட்டி போட்டு வந்தானா நீங்க எல்லாம் காலி தான்.
மச்சி நான் கடைக்காரன் போய் பேச்சு கொடுக்குறேன், நீ நைஸா ஒரு பாட்டில் ஊறி விடு. ஏப்பா மனசுல என்ன திருட்டு ஆண்டிங்கன்னு நினைப்பா? அவங்களுக்கு தான் அண்டர் கிரவுண்ட்ல எது வச்சாலும் விடாம நிக்கும். ஆனா உங்களுக்கு அப்படியா?
நக்கு செத்த பயல்.
அலாலகண்ணா ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்க.
என்ன என்ன இதெல்லாம்?
என்னதான் நம்ம கடல்ல குளிச்சுட்டு காலை தண்ணியில கழுவிட்டு வந்தாலும் கரைக்கு வரும்போது காலு ஃபுல்லா மண்ணாயிடும். அதுக்கு இந்த பொண்ணு எப்படி சூப்பரான ஒரு ஐடியாவை கண்டுபிடிச்சிருக்கு பாருங்க.
பேயில போவான். இல்ல இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும். என்ன பாருல,
தலைவர் வந்து வேற லெவல்ல இருக்கிற.
அம்மாடி இதான்
எங்க அப்பா. டேய், நீ எல்லாம் பெரிய விஞ்ஞானியா இருக்க வேண்டிய.
10,000 ரூபாய் செலவு பண்ணி டின்னர் ரெடி பண்ணா மொத்தத்தையும் காலி பண்ணிட்டியாடா.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
டேய், நீ அடிச்ச இந்த பாலால ரெண்டு பேரோட சாப்பாடு போச்சுடா.
போற வழியா கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கோகோ ஸ்நாக்ஸ் வாங்கியாச்சு.
ஏ யோ, இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷன் பண்ற வேலையா? உறுதிமொழி எடுக்க சொன்னா அந்த பொண்ணோட வளையல உருவிக்கிட்டு இருக்க.
கையா வச்சுக்கிட்டு சும்மா இருடா.
நான் குமார் அவசரப்பட்டிய.
கை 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 வெக்குறா வெக்குறா கண்ணால நெஞ்ச தெக்குறா.
ఎందుకురా నీకు ఏసు బతుకు? ఎందుకురా నువ్వు బతుకుతావు?
இப்ப நான் உங்களுக்கு காலால பாலை எப்படி அடிக்கிறது சொல்லி தரேன்.
அடிச்சிருக்க அடி அந்த மாதிரி அடி உஞ்ச அடிக்கடி எங்க அம்மா தூக்கி அடிச்சான் பாரு, மேல கட்ட பறக்குது, கொட்டை தெரிக்குது.
இந்த வலையை வச்சு எத்தனை மீன் பிடிக்கிறேன்னு பாருங்க.
முன்னாடி எல்லாம் டேட்டுங்கிறது பிடிச்சவங்க பேரை கையில பச்சை குத்திப்பாங்க. ஆனா இப்பெல்லாம் அப்படியா? இப்பெல்லாம் கையில பச்சை குத்துறது ஓல்டு ஃபேஷன் ஆயிடுச்சு. கண்ட கண்ட இடத்துல பச்சை குத்துறது தான் இப்போ ட்ரெண்டா இருக்கு. அதுவும் இந்த பொண்ணுங்க விதவிதமான இடங்கள்ல வித்தியாச வித்தியாசமா பச்சை குத்துறாங்க. இங்க ஒரு பைபிள்ல எப்படி ஒரு கிரியேட்டிவான Tattoo போட்டிருக்கு பாருங்க.
அட கன்றாவியே.
இங்க பாருங்க, வயிற்றுல இருக்க தொப்புல ஒருத்த பூனையோட டிக்கியா மாத்தி வச்சிருக்கான்.
அடே, கையில இருக்க முடிய கூட இப்படி கிரியேட்டிவா யோசிச்சு Tattoo போட்டிருக்கானே.
ஆமா, நீங்களா யாருடா? நாங்க யாரா?
இந்த தாத்தா எவ்வளவு நெக்கா அவரோட சொட்டத்தலைய மறைக்க இப்படி ஒரு கிரியேட்டிவான Tattoo போட்டிருக்காரு. இப்படி எல்லாம் ஒரு பக்கம் கிரியேட்டிவா Tattoo குத்திட்டு இருக்க, இன்னொரு பக்கம் இந்த பொண்ணுங்கெல்லாம் என்ன மாதிரி Tattoo குத்திட்டு இருக்காங்க தெரியுமா?
கொய்யால இனிமே எவனாச்சும் என் முதுவை தப்பா பாப்பீங்க, இனிமே பக்தியோட தான் பார்க்கணும்
அப்படின்னு சொல்லி இந்த அக்கா முதுகு ஃபுல்லா இப்படி ஒரு Tattoo போட்டிருக்காங்க.
நடு நடுவே எங்கள் குறையும் சொன்னோம் காதில் கேட்கிறதா உன் மூஷிகமும் என் மனதை போலே.
நான் தூணிலும் இருப்பேன் ட்ரூமிலும் இருப்பேன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்படி என்ன முதுகுல கொண்டு வந்து வச்சுட்டாலே.
நான் வேலை படுத்துருமாப்பா, அருமையா கட்டிக்கிறான்ப்பா. கும்பிட்டுக்கடா கைத.
ஐயப்பா.
கொஞ்சம் நான் பாக்குறேன்.
கண்ண மூடு கொஞ்சம் நான்
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
பக்கத்துல Tattoo போட்டா பரவாயில்ல, இப்படி அக்கத்துல கூட வாமா Tattoo போடுவீங்க. ஏமா நீ என்னம்மா ஜாக்கெட்டுக்கு பதிலா மெஹந்திய வச்சே ஃபுல்லா ஜாக்கெட் போட்டிருக்க, இதோட கல்யாணத்துக்கு போயிட்டுறியா?
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி
இதுல வேற இந்த பொண்ணுங்க கண்ட கண்ட இடத்துல பச்சை குத்துறாங்க. அதை இந்த Tattoo குத்துறவனுங்க இருக்கானுங்களே, அதை விதவிதமான வித்தியாசமான ஆங்கிள் எல்லாம் வீடியோ எடுத்து அதுக்கு ஒரு பாட்டை வேற போட்டு ரீல்ஸா போட்டு விடுறானுங்க.
நாமாவும் மாய பறவைகளே.
ஏ பொறுக்கி, எங்கடா பாக்குற?
மீன் தாங்க பாத்துருந்தேன். பாத்துங்க, மீன் துள்ளுது.
ஏமா பாய் ஃப்ரெண்டு பேரு அந்த இடத்துல தான் பச்சை குத்துவியா? டேய் பாய் ஃப்ரெண்டே, உனக்கு முன்னாடியே ஒருத்த பாத்துட்டான்டா.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
அதுலயே ஒரு வடக்கு டாட்டூக்காரன் இருக்கான். அவங்க கிட்ட Tattoo போட வர பொண்ணுங்களும் சரி, அந்த Tattoo போடுற ஆளும் சரி, மொரட்டு காஜியா தான் இருப்பாங்க போல.
ஆஹா, அந்த மறுபடியும் ஆரம்பிச்சான்ல. கேப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் புள்ள பண்றானையா. அங்க பாரு, அந்த பழம் படுற பாட பாரு. அம்புட்டு பழத்தை நசுக்கி ஜூஸ் கடை ஆக்கிட்டான் ஐயா. அந்த பிள்ளை உருண்டு அங்கிட்டு போறா, அவளை ரொம்ப இழுத்து உருட்டுறான் பாரு. என்ன அக்கப்போர் பண்றான் ஐயா.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
நெஞ்சினிலே நெஞ்சினிலே ஊஞ்சலே, நாணங்கள் என் கண்ணிலே.
रुको जरा, सबर करो. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
நெஞ்சை தொட்டு பின்னிக் கொண்ட கண்ணன் ஓரும் என்னடி.
எனக்கு 2 நிமிஷம் தலை சுத்திடுச்சு.
எரியுதடி மாலா, ஃபேனர் போடு.
இந்த பொண்ணு பையனும் தான் பாடுற மாதிரி ஸ்கேம் பண்றாங்கன்னு பார்த்தா பின்னாடி ஒரிஜினலா பாடுதுன்னு நினைக்கிற அந்த பொண்ணு கூட ஸ்கேம் தான் பண்ணுது போல. ஏன்னா அதுவே ஒரிஜினல் பாட்டுக்கு வாய்ஸ் ஆசிக்குது போல.
தம்பி, தமிழ்ல என்னென்ன மாதங்கள்லாம் இருக்குடான்னு சொல்லுடான்னு சொன்னதுக்கு இந்த பையன் சொல்றதெல்லாம் கொஞ்சம் கேளுங்களேன்.
சித்திரை, வைகாசி, மாசி, ஆடி, ஆடிப்பெருக்கு, மார்கழி, மாசி, தை, பொங்கல், பங்குனி, அமாவாசை, பௌர்ணமி, திருக்கல்யாணம், ஆயுத பூஜை, தீபாவளி பண்டிகை.
எது தீபாவளியா? ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோல சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
வரட்டா.